நம்ம கட்சியினுடைய முதல் மாநாட்டிற்கு என்னுடைய பொதுச் செயலாளர் மிஸ்டர் ஆனந்த் அவர்களே, பொருளாளர் திரு வெங்கட்ராமன் அவர்களே. ஆமா, எதுக்குங்க இந்த அவர்களே அவர்களே இவர்களே எல்லாம்? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஒரு அடிப்படை கொள்கையை அறிவிச்சுட்டு அவங்க இவங்க எதுக்குங்க பிரிச்சு பார்க்கணும்? மேடையில இருந்தாலும் சரி, மேடைக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, இந்த நான் நீ நாங்க நீங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. நாம.
ஆமா, அவர்களே இவர்களே வந்தவர்களே போனவர்களே இதையெல்லாம் நம்ம வந்து பேசுறதுக்கு இல்லை. நாம யாரு? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு பேசிட்டு வந்தவங்க. நாம அனைவரும் சமங்க, அனைவரையும் சகோதரத்துவத்தோட பார்க்க போகிறவர்கள். யாரையுமே வந்து இவங்க உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் பார்க்க போறதில்ல. அதனாலதான் முதல் வரி தலைப்பிலேயே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் வச்சேன். வள்ளுவன் எழுதியது போல அவருடைய வரிகள்ல வாழ போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்கிறது. சரிங்களா? ஒரு கவின் என்கின்ற ஒரு அன்பு சகோதரன் காதலித்தான் என்ற ஒரே காரணத்திற்காக வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது. எழுபத்தைந்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டை சீரமைத்து வச்சிருக்கிறோம். பெரியார் தாங்க எல்லாத்தையும் புடுங்கினாரு, இங்க சாதியை ஒழிச்சிட்டாருன்னு சொன்னாங்கல்ல, அது மீது விழுந்த சம்மட்டி அடி. இதை பற்றி பேசாமல் ஒரு அரசியல் தலைவர் மௌனம் காக்கிறார். ஆனா கேட்டா நாங்க வந்து அனைவருக்குமானவர் அப்படின்லாம் சொல்றாங்க. இப்போ அம்பேத்கர் கொள்கை தலைவர், அம்பேத்கர் எதற்கு போராடினாரோ, அம்பேத்கர் எதை பேசினாரோ அதை நான் பேச மாட்டேன், அந்த இதை அந்த சிக்கல்களுக்குள்ள நான் வரல அப்படின்னு பேசுவது எவ்வளவு ஒரு அடிமுட்டாள்தனம் பாருங்க.